குலசாமி சாமியாடியை தேடி எப்படி வீட்டுக்கு வரும்? நம்ம சாமி இருக்குது, என் மேலே அந்த சாமி வருது, என் வீட்டுக்கு நானே கோபத்தில் இருந்தாலும், நானே என் குலதெய்வத்தை நினைக்காம இருந்தாலும் என் வீட்டுக்கு எப்படி தேடி வரும் அப்படின்னு ஒரு உண்மையான நிகழ்வுங்க. ஒரு குலதெய்வ எல்லையில் ஒரு சாமியாடி இருக்கார். அவர் மனசில் அவருக்கு ஏற்பட்ட ஒரு சில வழினால் என்ன பண்ணுறாரு, குலசாமி கோயிலுக்கே நான் போக மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, ஆனால் அவர் மேலே சாமி வந்துருச்சு. சாமி வந்துருச்சுன்னா உண்மையான சாமினா அவர் அந்த எல்லைக்கு, அந்த குலதெய்வ எல்லைக்கு வர வைக்கணும்ல. சாமியும் ஒரு சில கனவுகளை காட்டி கொடுக்குது. ஆனால் அவர் அதெல்லாம் கண்டுக்காம இல்லை நான் கோவிலுக்கு வரமாட்டேன்னு பிடிவாதமாக நிற்கிறார். இருந்தாலும் குலதெய்வம் அவருக்கு புரிய வைக்குது. எப்படி புரிய வைக்குது? நீ ஏயா கலங்கி நிற்கிற, நீ பட்ட கஷ்டம் மாறிடுச்சு, உன் புரிதலை மாற்றிக்க, குலதெய்வம் எல்லையில் பரிபூரணமாக நிற்கிது அப்படின்னு அந்த குலதெய்வம் அவரை தேடி போகுது அவருடைய வீட்டுக்கு. எப்படி அறிகுறி அப்படின்னா, முதல்ல பங்காளிய மூலமாக போகுது, அவர் சரியாக எடுத்துக்கல. கனவு மூலியமாக போகுது, அவர் சரியாக ஏற்றுக்கல. அவருக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்குது, அப்படியே அவர் ஏற்றுக்கலை. அவருக்கு நல்ல ஒரு பாதுகாப்பாக ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை கொடுக்குது, அப்பயும் அவர் ஏற்றுக்கலை. அப்போ என்ன ஆகுது, குலதெய்வம் என் பிள்ளைய நான் ஒரு முறை இல்லாட்டினாலும் பல முறை நான் வீடு தேடி நான் போய் அழைச்சேன், ஆனால் என் பிள்ளை இன்னும் என்னைய பார்க்க வர மறுக்கிறான் அப்படின்னு சாமி கோபமாக கோவிச்சு நிற்கிது. கொஞ்ச காலம் பேசவே இல்லை. கொஞ்ச காலம் அந்த சாமி பேசவே இல்லை, இருக்கிறது தெரியவே இல்லை. ஆதியில் அந்த சாமியாடி அவங்க முன்னோர்கள் வழி வழியாக அந்த தெய்வத்தை வணங்கி வந்ததுனால என்ன பண்ணுது, சோதிக்குது. நீ இரு, நீ எவ்வளவு நாள் நீ இப்படியே இருக்கிறன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு குலதெய்வம் அந்த இடத்துல முடிவெடுக்குது. அப்போ அந்த சாமியாடிக்கு ஒரு சில நொடி, ஒரு சில பிரச்சனைகள், எப்படி சொல்கிறது, ஒரு தொழில் வளர்ச்சி குறையுது, உடலில் ஒரு சில ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது, எதுலேயுமே ஒரு முன்னேற்றம் இல்லை, குலதெய்வத்தை உணரவே முடியலை. அப்போ அவர் ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறாரு. அப்போ அந்த படுற அந்த வலிகளையும் வேதனைகளையும் இந்த குலதெய்வம் அறிஞ்சு, என் பிள்ளை கஷ்டப்பட்டான் போதும், இனியும் நாம் கோபிச்சு நின்னோம்னா என் பிள்ளை தாங்க மாட்டேன் அப்படின்னு மறுபடியும் எப்படி அவர் வீடு தேடி எப்படி போகுது அப்படின்னா, அந்த குலதெய்வம் சுமக்கும் அந்த குலதெய்வம் வர்ற மற்ற சாமியாடி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு சாமியாடி இல்லை, 1க்கு 3 சாமியாடி, ஆண் தெய்வத்தையும் பெண் தெய்வத்தையும் சுமக்கிற சாமியாடிகள் முதல்ல அவருக்கு கனவுல போய் தெரியுறாங்க. கனவுல தெரிஞ்ச உடனே அவருக்கு ஒரு நம்பிக்கை வருது. ஏன்னா அவர் அதாவதுங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நமக்கு எப்ப நமக்கு கஷ்டம் வரும்போதாயா சாமியை தேடி போவோம், நாம் நல்லா இருக்கும்போது சாமியை தேடி போக மாட்டோம். நம்ம எப்போ கஷ்டப்படுறோம், நம்ம எப்போ வேதனைப்படுறோம், அப்போத்தான் நம்ம சாமியை தேடி போவோம்னு சொல்லுவாங்க. அது அவருக்கு நடக்குது. அப்போ அவர் பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் அப்போ அந்த சாமி மறுபடியும் கனவுல தெரியும் போது அவர் கொஞ்சம் அந்த சாமியை உணர ஆரம்பிக்கிறாரு, குலதெய்வத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அவர் வெளி காட்டலை. மறுபடியும் அந்த குலதெய்வம் என்ன பண்ணுது தெரியுமா? கனவுல எப்படி காட்டுச்சோ அதே மாதிரி 3 சாமியாடிகளை நேரில் போய், அப்பா நீ நம்ம சாமியை நீ பார்க்க வா, நம்ம குலதெய்வ எல்லைக்கு வா, ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் உன்னுடைய முன்னோர்கள் எல்லாரும் இந்த குலதெய்வ எல்லைக்கு வந்து நாளும் என்னைய வணங்கி வந்திருக்காங்க. அந்த அவங்க வணங்கி வந்த அந்த பலாபலன்ல இந்த தலைமுறை பிள்ளைகளை நான் காத்து நிற்கிறேன். அதனால நீ என் எல்லைக்கு வாப்பா, உன் கஷ்டம் தீரும், உன் மன பிரச்சனை தீரும், உன் தொழில் முடங்கின தொழில் நல்லா விருத்தி பெறும், வீரியம் பெறும், நீ சொல்ற சொல்லு அங்க பலிக்கும், நீ வா அப்படின்னு 3 தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளை அவருக்கு வீடு தேடி போய் அழைக்குது. அதுக்கப்புறம் அவர் நம்ம குலதெய்வத்தை விட்டா நமக்கு வேற வழி இல்லை, நம்மளை தாய் போல அணைச்சி காக்கிறது நம்ம குலதெய்வந்தான். அதனால நாம் இவ்வளோ காலமாக நம்ம குலசாமி கோவிலுக்கு போகாமல் இருந்தது நம்ம பெரிய தப்பு அப்படின்னு அந்த தெய்வத்திட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. எப்படி கேட்குறாரு? ஐயா, குற்றம் குறை இருந்தா நீ என்னை மன்னிச்சுக்க, நான் உன் எல்லைக்கு வரலை, எனக்கு ஒரு சில வலிகள் இருந்துச்சு, வேதனைகள் இருந்துச்சு, எனக்கு ஒரு காரணம் இருந்துச்சு, அதனால நான் என் சாமி என் குலசாமி தான், ஆனால் இருந்தாலும் நான் வராமல் நான் தள்ளி நின்று ஒதுங்கி நின்னேன். ஆனால் நீ எனக்கு சரியான பாடம் புகட்டிட்ட, நீ என் கூட கொஞ்ச காலம் பேசலை, நீ இருக்கியா இல்லையான்னு எனக்கு தெரியலை, உன்னைய பற்றி பல விதமாக பல கற்பனைகள் ஓடுச்சு, அந்த கற்பனைகளும் உன்னை நான் மறந்ததுனால, உன்னை நான் தள்ளி வச்சதுனால, உன் எல்லைக்கு நான் வராததுனால நான் பல வேதனைப்பட்டுட்டேன் ஐயா.
ஆனால் உன் சக்தி இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. கனவுலையும் சரி நேருலையும் சரி எனக்கு நடக்கிற நல்லது கெட்டதுல எல்லாத்துலேயும் உன்னையும் நான் பார்த்துட்டேன். இனிமேல் காலத்துக்கும் உன் எல்லைக்கு வருவேன், காலத்துக்கும் உன்னைய நான் வணங்கி நிற்பேன். அதனால் நான் செஞ்ச தப்பை உன் புள்ள நான் செஞ்ச தப்பை மன்னிச்சு என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளை குட்டிகளையும் நீ காத்து நிற்கணும் ஐயா அப்படின்னு பரிபூரணமாக மண்டியிட்டு அந்த குலதெய்வத்தை மன்னிப்பு கேட்குறாரு. அதாவதுங்க, இந்த பதிவில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, குலதெய்வம் நான் இருக்கேன், என் மேலே ஒரு சாமி வந்துருச்சு அப்படின்னா நானே நினைச்சாலும் என் குலசாமி எல்லைக்கு நான் போகாமல் இருக்க முடியாது. ஏன்னா அந்த அதிகாரம் எனக்கு இல்லை. ஏன்னா என் மேலே ஒரு சாமி வருது, எனக்குன்னு ஒரு சில பொறுப்புகள் கையளிக்கப்பட்டிருக்கு, எனக்குன்னு ஒரு சில பொறுப்புகளும், எனக்குன்னு நான் 4 சனத்தை காத்து நிற்கிறதுக்கு, நான் 4 சனத்துக்கு உதவியாக இருக்கிறதுக்கு தெய்வம் எனக்கு கட்டளை இட்டிருக்கு. அதை நான் மறுக்க முடியாதுல்ல. அப்போ இந்த தேகத்தில் என் மேலே சாமி வரலனா கூட தெரியாது. சாமி வந்து நான் விலகி இருந்தா அந்த சாமிக்கு என்ன மரியாதை, அந்த சாமியை வணங்குற மக்களுக்கு என்ன மரியாதை. அதனால யாரெல்லாம் குலதெய்வத்தின் மேலே இது மாதிரி சின்ன சின்ன கோபம் கொண்டு நீங்கள் இருக்கீங்களோ, நியாயமான கோபமாக இருந்தா தெய்வம் பொறுத்து போகும். இதே மாதிரி தான் முடிஞ்சளவு முயற்சி பண்ணோம், இல்லையா விட்டுரும், கொஞ்சம் காலத்துக்கு அமைதியாக விட்டுரும். ஆனால் அப்படி குலதெய்வம் விட்டுருச்சுன்னா நமக்கு கஷ்டங்கள் வரும். கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்காது, தொழில் முடங்கும், ஆரோக்கியம் கிடைக்காது, போகிற இடமெல்லாம் நமக்கு பின்வாங்குவோம். அப்படி அதுபோன்ற நிகழ்வுகள் யாருக்கும் எந்த அன்பர்களுக்கும் நடக்கக்கூடாது. குலதெய்வம் நமக்கு செய்யுதோ செய்யலையோ, குலதெய்வத்தை நாம உணர்றோமோ இல்லையோ, நம்மளுடைய முன்னோர்கள் கட்டி காத்து ஆண்டு வந்த அந்த குலதெய்வத்தை நாம மனசுல எனக்கு நீ எதுவும் செய்யலாட்டினாலும் நான் உனக்கு வந்து ஏதாவது ஒரு சூடத்தையாவது நான் பொருத்துறேன், மனசார உன்னை நான் நினைக்கிறேன் அப்படின்னு எல்லா அன்பர்களும் குலதெய்வத்தை காலத்துக்கும் போய் கும்பிடணும்னு சொல்ல வர்றேன். அதுக்கு இந்த பதிவை ஒரு முன் உதாரணமாக சொல்கிறேன். இந்த இடத்துல சாமி வர்றதுங்கிறது எல்லாத்துக்கும் வந்துடாதுங்க. மனுஷனுக்கு மீறின சக்தி தான் தெய்வ சக்தி. என் மேலே ஒரு தெய்வம் என்னைய தொடுதுன்னா நான் செஞ்ச பாக்கியம், நான் செஞ்ச பாக்கியம் இல்லை, என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய வழி வழியாக வந்த என்னுடைய ஓட்டன் பாட்டன் முப்பாட்டன் அப்பன் தாத்தன் எல்லாரும் அந்த சாமியை துடிகொண்டு வணங்குனதுனால என் மேலே சாமி வருது, அதே சமயம் என்னைய விட்டு பிரிய அந்த சாமிக்கு மனம் இல்லை. அதனால் எப்படியாவது ஒரு துருவ விளையாட்டை விளையாடி என்னை அந்த எல்லைக்கு வர வைக்குது. இது மாதிரி தான் எல்லா அன்பர்களுக்கும் எல்லா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் நடக்கும். நீங்களே விட்டாலும் குலதெய்வம் உங்களை விடாது அப்படிங்கிறதுக்கு உண்மையான ஒரு பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.